திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்திற்குட்பட்ட அண்ணாமலை சேரி கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வரும் நிலையில் 18 ஆசிரியர்கள் பணிபுரிய வேண்டிய இடத்தில் பள்ளியில் கடந்த காலங்களில் 7 ஆசிரியர்கள் மட்டுமே பணிபுரிந்து வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் அவர்களில் 6 பேர் பணியிடை மாற்றம் காரணமாக வேறு பள்ளிக்கு சென்று விட்டதால் தற்போது எஞ்சியிருந்த ஒரு ஆசிரியரும் விடுப்பில் சென்று விட்டதால் வகுப்புகள் அனைத்தும் முடங்கிவிட்டன. இதனால் மாணவர்கள் மன உளைச்சலுக்கு உள்ளான நிலையில் அலட்சியம் காட்டிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மறியலில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் உலக தாய்ப்பால் தின வார விழாவை முன்னிட்டு நகர்மன்ற தலைவர் திருமதி நளினி சுரேஷ் பாபு தலைமையில் திருச்செங்கோடு அண்ணா சிலை அருகில் விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் தாய்ப்பால் முக்கியத்துவம் குறித்தும் தாய்ப்பாலினால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பேரணி நிகழ்ச்சி நடைபெற்றது. அங்கன்வாடி பணியாளர்கள், நகராட்சி தூய்மை பணியாளர்கள், ரோட்டரி இன்னர் வீல் சங்க உறுப்பினர்கள் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். சேலம் மாநகரில் சட்ட ஒழுங்கு நிலவரம் குறித்து மாநகர காவல்துறை அதிகாரிகளுடன் தமிழக சட்டம் ஒழுங்கு ADGP Davidson Devasirvatham ஆய்வுக் கூட்டம் மேற்கொண்டு வருகிறார். இதில் சேலம் மாநகரில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை தடுப்பதற்கு மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள், தொடர் குற்றப்பதிவேட்டில் இடம்பெற்றுள்ள ரவுடிகளின் விவரம், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க மாநகர காவல்துறையால் மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து சேலம் மாநகர காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் கேட்டறிந்து வருகிறார். இதில் சேலம் மாநகர காவல் ஆணையாளர் பிரவீன்குமார் அபிநபு, துணை ஆணையாளர்கள், உதவி ஆணையாளர்கள் மற்றும் நுண்ணறிவு பிரிவு உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளனர். வேலூர் தொரப்பாடியில் உள்ள தந்தை பெரியார் அரசினர் பாலிடெக்னிக் கல்லூரியில் அடுக்கம்பாறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் இந்தி செஞ்சிலுவை சங்கம் சார்பில் இரத்த தான முகாமானது கல்லூரி முதல்வர் மேகலா தலைமையில் நடந்தது. இதில் வருவாய் கோட்டாட்சியர் கவிதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இம்முகாமினை மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி துவக்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் ஆர்வமுடன் தாமாக முன்வந்து குருதி கொடை வழங்கினார்கள். புதுக்கோட்டை அருங்காட்சியகம் முன்பு கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மக்கள் விடுதலை கட்சி சார்பில் புதுக்கோட்டை அருங்காட்சியக உதவி காப்பாசிரியர் பணிக்கு சமஸ்கிருதத்தில் பட்டம் பெற்றவர் மட்டும் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பினை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி புதுக்கோட்டை அருங்காட்சியகம் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய கிரிக்கெட் அணியில் விளையாடி வரும் சேலத்தை சேர்ந்த கிரிக்கெட் வீரர் நடராஜன் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு திருச்செங்கோடு சின்ன ஓங்காளியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக நடராஜர் வருகை அறிந்த கிரிக்கெட் ரசிகர்கள் கோவிலில் திரண்டனர். அவருடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். முன்னதாக கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வந்த கிரிக்கெட் வீரர் நடராஜனுக்கு கோவில் பரம்பரை அறங்காவலர் சாந்தி முத்துக்குமார், நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி தலைவர் சுரேஷ்பாபு ஆகியோர் வரவேற்பளித்தனர்.
வேலூர் சத்துவாச்சாரியில் மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் சமூக நலத்துறை மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் மத்திய அரசின் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தில் செய்தியாளர்களுக்கான பயிற்சி கூட்டம் நடந்தது. இதில் பெண் குழந்தைகளை பாதுகாத்தல், பெண் சிசு கொலைகளை தடுத்தல், பெண் குழந்தைகள் கரு கலப்பை தடுத்தல் ஆகியவைகள் செய்தியாளர்களுக்கு விளக்கி கூறப்பட்டது. மேலும் கருவிலேயே பாலினம் கண்டறிந்து பெண் குழந்தைகள் கருக்கொலைகளை செய்ய விதித்திடும் ஸ்கேன் சென்டர்கள் குறித்து தகவல் அளிக்குமாறு கூறினார்கள். இதில் வேலூர் மாவட்டத்தில் பணிபுரியும் திரளான செய்தியாளர்கள் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கானாடு காத்தானில் தமிழக முதலமைச்சரின் அறிவிப்பின்படி அயலக தமிழர் நலன் சார்பில் வேர்களை தேடி திட்டம் நடைபெற்றது. இதில் சிவகங்கை மாவட்டத்தின் பல்வேறு சிறப்புகளை அறிந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்த நிலையில் கனடா, தென்னாப்பிரிக்கா, ஜெர்மனி, ஆஸ்திரேலியா, இந்தோனேஷியா மற்றும் பிரான்ஸ் உள்ளிட்ட 15 நாடுகளை சேர்ந்த 115 மாணவர்கள் கானாடு காத்தான் பேரூராட்சிக்குட்பட்ட செட்டிநாடு அரண்மனையின் சிறப்பு அம்சங்கள் குறித்து பார்வையிட்டு அறிந்து கொண்டனர். மற்றும் இவர்கள் வரும் 12ஆம் தேதி சிவகங்கை மாவட்டம் கீழடி அகழாய்வு பணியினையும் அங்குள்ள அருங்காட்சியகத்தினையும் பார்வையிட உள்ளதாக அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. கோவை மாநகரில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த உக்கடம் ஆத்துப்பாலம் சாலையில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க ரூபாய் 481 கோடி செலவில் 2018ஆம் ஆண்டு முதல் கட்டப்பட்ட மேம்பாலம் பணிகள் தற்போது நிறைவடைந்துள்ளது. ஏற்கனவே உக்கடம் முதல் கரும்பு கடை வரை முதற்கட்டமாக மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டது. இதனை அடுத்து இரண்டாம் கட்ட மேம்பாலம் மற்றும் நிலம் கையகப்படுத்தும் பணிகள் கடந்த 6 ஆண்டுகளாக நடைபெற்று தற்போது கட்டி முடிக்கப்பட்டதையொட்டி மேம்பாலத்திற்கு மேல் மின் விளக்குகள் அமைக்கப்பட்டு தற்போது மேம்பாலம் மின் விளக்குகளால் ஜொலிக்கும் அழகினை மக்கள் அனைவரும் கண்டு ரசித்து செல்கின்றனர். நெல்லை மாவட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் ஆடிப்பூர திருவிழா கடந்த 29ஆம் தேதி அன்று கொடியேற்றத்துடன் துவங்கி 10 தினங்கள் வெகு சிறப்பாக நடைபெற்ற நிலையில் திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான அன்னை காந்திமதி அம்பாளுக்கு முளை கட்டும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து பெண்களால் மங்கள ஆரத்தி எடுக்கப்பட்டது. பக்தர்களின் பக்தி பரவசத்துடன் சோடச தீபாராதனை காட்டப்பட்டு ஆடிப்பூர திருவிழாவின் நிறைவாக கொடி இறக்கப்பட்டதும் காந்திமதி அம்பாள் தன் புகுந்த வீடான சுவாமி நெல்லையப்ப திருக்கோவில் சென்றடைந்தார். ஆயிரக்கணக்கான பெண்கள் மற்றும் ஆன்மீக அன்பர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். உளுந்தூர்பேட்டை அருகே மிகவும் பழமையான எம் குன்னத்தூர் அருள்மிகு தானத்த ஐயனார் கோவில் முப்பூசை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கும் இந்த திருவிழாவில் 15 கிராமங்களை சேர்ந்த 5000க்கும் மேற்பட்ட மக்கள் ஒரே நேரத்தில் பொங்கலிட்டு 2000 ஆடுகள், 2000 கோழிகள், 500க்கும் மேற்பட்ட பன்றிகள் ஆகியவற்றை பலியிட்டு நேர்த்திக்கடன் செய்தனர். தொடர்ந்து தானத்த ஐயனாருக்கு சிறப்பு பூஜையும் நடைபெற்ற நிலையில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
கரூர் மாவட்டம் பரமத்தி ஆத்துப்பாளையத்தில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான நீர்த்தேக்க தடுப்பணை உள்ளது. இந்த தடுப்பணையில் கார் வழி அஞ்சூர், துக்காச்சி கிராமம் போன்ற கிராமங்களுக்கு நேரடியாகவும் மேலும் மறைமுகமாக சுமார் 25 கிராமங்களுக்கு குடிநீர் மற்றும் விவசாயத்திற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் இந்த அணையின் மேற்பரப்பில் அனுமதியின்றி தொடர்ந்து தனியாருக்கு சொந்தமான கல்குவாரி இயங்கி வருவதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் கல்குவாரி இரவும் பகலுமாக இயங்குவதால் அடிக்கடி வெளிச்சத்தமும் வந்து கொண்டிருப்பதால் அணைக்கும் அருகில் உள்ள 3 கிராமங்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டுள்ளதால் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர்.
இந்த அணையினுடைய தண்ணி வந்து 3 தண்ணி விட்டால் தான் எங்களுக்கு பாசனம் கம்மியாக இருக்குது. அதனால் 6 தண்ணி எங்களுக்கு நான் கேட்குறோம். 6 தண்ணி அது இந்த வருடம் வார தண்ணி நல்ல தண்ணியாக இருக்குது. அதனால் எங்களுக்கு பாசனம் முழுசாக எங்களுக்கு தேவைப்படுது. அதனால் கேட்குறோம். அதே மாதிரி இந்த தென்மூலையில் வந்து ஒரு குவாரி இருக்குது. அந்த குவாரி வந்து ரொம்ப ஆபத்தான அறிகுறிகள் இருக்குது. அந்த குவாரி வந்து வேட்டு வைக்கும்போது இந்த அணையினுடைய நிலைமை தாங்காதான் இருக்குது. வேட்டு வச்சு அங்கே அதருது. அதரும் போது இது தூர் போகலாம். தூர் போன உடனே ஏதோ தண்ணி வெளியே வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து உடனே கவர்மெண்ட் வந்து அதை என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுத்து எங்களுக்கு சரி செஞ்சு கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Dindigul Mujeeb biryani, Dindigul hotel association மற்றும் திண்டுக்கல் ரோட்டரி சங்கம் இணைந்து நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள வயநாடு மக்களுக்கு உதவி செய்வதற்காக திண்டுக்கல் ரவுண்ட் ரோடு பகுதியில் உள்ள திண்டுக்கல் முஜிப் பிரியாணி கடையில் மொய் விருந்து நடைபெற்றது. இங்கு சாப்பிட வருபவர்கள் சாப்பிட்டு முடித்த பின் இலைக்கடியில் தங்களால் முடிந்த பணத்தினை வைத்து செல்லலாம் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் விருந்து முடிந்த பின்பு 10 ரூபாய் முதல் பல ஆயிரங்கள் மொய் விருந்தில் கலந்து கொண்டவர்கள் வைத்து சென்றதை அடுத்து இலையினை எடுத்து பின்னர் பணத்தினை வைக்கும் போது கடையின் உரிமையாளர் முஜிபுர் ரஹ்மான் கண் கலங்கிய காட்சி பார்வையாளர்கள் அனைவரையும் ஆனந்த கண்ணீரில் ஆழ்த்தியது.
நடந்துட்டாலே இயற்கையின் சீற்றம் அது, அதுல யாருமே தப்ப முடியாது. அப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம எல்லாம் வசூல் பண்ணி கொடுக்கறது ஒரு இயல்பான விஷயம்தான். ஆனா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சுய விருந்து அப்படின்னு சொல்லி இந்த மொய் விருந்தை வந்து ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. அது நாளடைவுல வந்து மறக்கடிக்கப்பட்டுச்சு. அந்த சுய விருந்துங்கிறது வந்து அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் இலைக்கடியில வச்சுட்டு போயிடுவாங்க. வயிறார சாப்பாடு போடுவாங்க. எல்லாருமே வந்து அவங்களுடைய முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா யாரு எவ்வளவு வைக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனா அந்த பணங்கிறது வந்து கஷ்டப்படுற மக்களுக்கு உதவியா இருக்கும். அந்த நோக்கத்துலதான் இதை நாங்க செய்ய ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஏற்பாடு பண்ண நோக்கம் என்னன்னா, வயநாட்டுல சமீபத்துல ஏற்பட்ட ஒரு பேரழிவுல ஏகப்பட்ட மக்கள் இழந்துட்டாங்க. அந்த மக்களுக்கு வந்து நம்ம ஆறுதல்ங்கிறது சொல்ல முடியாட்டாலும் ஏதோ ஒரு வகையில நம்ம உதவியா இருக்கலாம். அந்த உதவியை தான் இப்ப நாங்க திண்டுக்கல்ல முஜீப் பிரியாணி மற்றும் ஹோட்டல் சங்கம் ரோட்டரி எல்லாம் சேர்ந்து இந்த ஒரு முன்னெடுப்பை செஞ்சோம்.
தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் புகழ்பெற்று விளங்கும் தர்ம சம்வர்த்தினி அம்பாள் சமேத குலசேகரநாதர் கோவிலில் ஆண்டுதோறும் ஆடிப்பூரம் வளைகாப்பு விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதேபோல இந்த ஆண்டு ஆடிப்பூர விழாவை முன்னிட்டு அழகிய மணவாள பெருமாள் கோவிலிலிருந்து மேலத்தாளம் முழங்கிட வளைகாப்பிற்கான சீர்வரிசை கொண்டு வரப்பட்டு அம்பாளுக்கு வளையல்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. பின்னர் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகமும் வளைகாப்பு நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடந்தது.
கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் முன்பு தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு பேரணி மற்றும் விழிப்புணர்வு குறித்த படக்காட்சிகள் காண்பித்தல் நிகழ்ச்சி நடந்தது. மாவட்ட ஆட்சியர் KM Sarayu விழிப்புணர்வு படக்காட்சியை பார்வையிட்டும் விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து மழைநீர் சேகரிப்பு குறித்தும் அதன் அவசியத்தை எடுத்துரைக்கும் துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சென்னை புறநகர் பகுதியான ஆவடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் அதிக அளவில் மின் பற்றாக்குறை ஏற்பட்டிருந்த நிலையில் அதனை சீரமைத்து தரும்படி பொதுமக்கள் ஆவடி சட்டமன்ற உறுப்பினருக்கு கோரிக்கை வைத்த நிலையில் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் சம்பந்தப்பட்ட மின் வாரியத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து ஆவடி, திருமுல்லைவாயில், பட்டாபிராம் ஆகிய பகுதிகளில் உள்ள வார்டுகளில் ரூபாய் 35 லட்சம் மதிப்பில் 7 புதிய மின்மாற்றிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக முன்னாள் அமைச்சர் சாமு நாசர் அவர்கள் கொண்டு வந்தார். இந்நிகழ்ச்சியில் மேயர் உதயகுமார், மின்வாரிய அதிகாரிகள், பொதுமக்கள் ஆகியோர் உடனிருந்தனர். தூத்துக்குடி மாநகராட்சி உட்பட்ட வடக்கு மண்டல பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாம் வடக்கு மண்டல அலுவலகத்தில் வைத்து இன்று நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டு பேசினார். அப்போது அவர் பேசுகையில், தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் 250 கிலோமீட்டர் தூரம் வரை புதிய தார் சாலை மற்றும் பேவர் பிளாக் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. வரும் மழைக்காலத்தில் தண்ணீர் எங்கும் தேங்காத அளவுக்கு வடிகால் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். திண்டுக்கல், மதுரை, தேனி உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் கள்ளர்களின் பொருளாதாரம், கல்வி மேம்பாட்டுக்காக ஆங்கிலேயர் காலத்தில் கொண்டு வரப்பட்டது இந்த கள்ளர் பள்ளிகள். இதனை பள்ளிக்கல்வித்துறை மூலம் இணைப்பதால் பல்வேறு சலுகைகள் பாதிக்கப்படுகின்றன. ஆகவே அரசாணை 40 தமிழக அரசு கைவிட வேண்டும் என்று கூறி கருப்பு கொடிகளை வீடுகள் முன்பு வைத்தும் கைகளில் ஏந்தியும் தங்கள் கோரிக்கை குறித்து கண்டன கோஷங்களை எழுப்பி போராட்டம் நடத்தினர். திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி அடுத்த எளவப்பட்டி கிராமத்தில் கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டத்தின் கீழ் மருத்துவ சிறப்பு முகாமினை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தார். மேலும் இந்த முகாமில் 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட மக்களுக்கு இருதய நோய் கண்டறிதல் மற்றும் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் பரிசோதனை, கர்ப்பிணி பெண்களுக்கு முழு பேறு கால பரிசோதனைகளும் வழங்கப்பட்டது.